முருகன் மாநாடா? இல்லை, முருகர் வேல் எங்கள் கையில் குத்து வச்சுக்கிறார் ராயம். சொல்ல வேணாம். ஏன்னா மாவட்ட செயலாளர் கேட்கணும், இல்லைன்னா அவர் என்ன அடுத்த வாட்டி கூட்டத்துக்கு கூட மாட்டார். நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி மாநாடுன்னு தைரியமாக போடலாமா இல்லையா? ஆம்பளை தானே, ஒரு ஆத்தாளுக்கு தானே பிறந்தீங்க, ஆத்தா பால் தானே குடிச்சிங்க, நாய் பால் குடிக்கல. அட மானம் கட்டங்க ஒக்காலா ஓடிங்களா, சாமி பின்னாடி ஒளிஞ்சிக்கின்னு எங்க மயிரை புடுங்குவேன்றீங்களே, வெக்கமா இல்லடா உங்களுக்கு? ஆம்பளை தைரியமா வாடா, நாங்க பிஜேபி மாநாடு போடுறோம் சொல்லி பாரு. முருகர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறீங்க, உத்தரப்பிரதேசத்தில் போய் ராமர் பின்னாடி ஒளிஞ்சிங்க, அவர் காலில் இருக்கிற செருப்பு கட்டி அடிச்சாரா இல்லையா? அந்த ஊர்லயே தோத்தீங்களா இல்லையா? சொல்லுங்க நீங்களே. கேரளாவுக்கு போனீங்க, தைரியமா ஐயப்பன் முட்டி போட்டு காலை கட்டிக்கின்னு தானே உட்காந்துக்கிறாரு, எங்க கையை கைட்டுவாருன்னு அங்கே போனீங்க. ஐயப்பன் கட்டின கையை கைட்டி கன்னத்தில் வச்சு கேரளா இருந்து தத்தனாரா இல்லையா? பெங்களூரு போனீங்க, பஜ்ரங் தல் அப்படின்னா தெரியுதா? ஆஞ்சநேயர். இப்போ நான் நெத்தியில் ஒரு பொட்டு வச்சுக்கிறேன்.